அனைவருக்கும் வணக்கம். KRISHOBA ACADEMY நான் உங்க ராஜுங்க. ஓகே, இலக்கணத்தை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா யூனிட் 1ல லகர லகர வேறுபாடு, நகர நகர வேறுபாடு, ரகர ரகர வேறுபாடு அப்படிங்கிற ஒரு டாபிக் இருக்கு. எக்ஸாம்ல வந்து கண்டிப்பா வந்து ரெண்டு சொல்ல கொடுத்துட்டு அதனுடைய பொருளை வந்து கேட்பாங்க. அதுவும் இல்லாம ஒரு சில டைம்ல பாத்தீங்கன்னா எக்ஸாம்ல பாத்தீங்கன்னா இந்த 8 எழுத்துக்கு உண்டான சிறப்பு பேரையும் கேட்கறாங்க. அப்ப நமக்கு அந்த ஒவ்வொரு எழுத்துக்கும் என்னென்ன பேர் இருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு தான். சரிங்களா? அப்ப அப்படி பார்க்கையில அவுட் சோர்ஸ் புக்கான இனிய தமிழை பிழையின்றி எழுத எளிய வழிகள் அப்படிங்கிறதுல ரா திருமுருகன் அவர்கள் வந்து எழுதிய புக்ல பாத்தீங்கன்னா இந்த பகுதி இருக்கு. அதாவது வந்து ஒவ்வொரு எழுத்துக்கும் என்னென்ன பேரு அப்படிங்கிறது தான். சரிங்களா? நம்ம புக்லயும் எக்ஸ்ட்ரா தகவல் இருக்குது, எக்ஸ்ட்ரா பேர் இருக்கு. இதை நீங்க நோட் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்த வீடியோ பதிவுல ஒவ்வொரு எழுத்துக்கும் வேற பேர் இருக்கா அப்படிங்கிறத நான் சொல்லும்போது அது பக்கத்திலேயே நீங்க எழுதிக்கோங்க. சரிங்களா? சரி பாருங்க, இதை நம்ம காமனா வந்து ரெட்டை சுழினா மூணு சுழினான்னு சொல்லுவோம். அதுதான் வந்து இரு சுழி நகரம் அல்லது ரன்னகரம் அப்படின்னு சொல்லுவாங்க. ரன்னகரம் அதாவது வந்து காங்காச்சா வரிசையிலேயே கடைசியா வர்ற ரா நா சேர்ந்தே வர்றதுனால அதை வந்து ரன்னகரம் அப்படின்னு சொல்லுவாங்க. மூணு சுழி நா அதாவது முச்சுழி நகரம், இதை என்ன சொல்லுவாங்க? டாக்கு பக்கத்துல வர்றதுனால தன்னகரம் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அடுத்தது நா. இந்த 8 எழுத்துக்கே ஒரு எழுத்து சிறப்பு அப்படின்னா ஏன் இந்த நா தான். ஏன் அப்படின்னா இந்த 8 எழுத்துல சொல்லுக்கு முதலில் வரும் எழுத்து அப்படிங்கிறது இந்த நா தான். இதை என்னன்னு சொல்லுவாங்க? தன்னகரம் அப்படின்னு சொல்லுவாங்க. தன்னகரம். அடுத்தது ரா. ரா அப்படிங்கிறது அழுத்தி உச்சரிக்கணும். இந்த ரா வந்து வல்லின ரகரம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் வல்லின ரகரம் அப்படின்னு சொல்றாங்கன்னா கசட தபர அப்படிங்கிற வல்லின எழுத்துக்கள்ல கடைசி எழுத்தா வர்றதுனால இத ரன்னகரம் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? இல்ல வல்லின ரகரம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அடுத்தது சின்னரா. சின்னராவை என்ன சொல்லுவாங்க? இடையின எழுத்து, எரள வளல அப்படிங்கிற மாதிரி இடையின ரகரம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அடுத்தது ழா. ழா அப்படிங்கிறது சிறப்பு லகரம், இல்லைன்னா மகர லகரம் அப்படிம்பாங்க. மா மாதிரி இருக்கிறதுனால இத மகர லகரம் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அடுத்தது லா. இதை என்னன்னு சொல்றாங்கன்னா நுனினா லகரம், நுனினா லகரம் அப்படிம்பாங்க. வகர லகரம் அப்படின்ட்டு நம்ம புக்ல இருக்கும். இதை வந்து நுனினா லகரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது இல்லாம இந்த லா அதாவது வந்து பொது லகரம். இந்த பொது லகரத்தை என்ன சொல்றாங்க? மடினா லகரம். அப்ப நீங்க கண்டிப்பா இந்த 8 எழுத்தையும் எழுதி அதுக்கு உண்டான சிறப்பு பேரை வந்து நோட் பண்ணிக்கோங்க. இதை சார்ந்து வேற ஏதாவது பேர் இருக்குதான்ட்டு நான் அடுத்தடுத்த ஷார்ட்ஸ்ல உங்களுக்கு சொல்றேன். அதையும் பக்கத்துல எழுதிக்கோங்க. வேணா இப்படியும் கொஸ்டின் கேட்பாங்க, எந்த எழுத்து என்ன பேரு அப்படிங்கிற மாதிரியும் கேட்பாங்க. ரொம்ப முக்கியமான பகுதி தான், நோட் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லா இருந்தா லைக் கொடுங்க. கமெண்ட் பாக்ஸ்ல உங்க கருத்துக்களை சொல்லுங்க.